Welcome to Papu's கிராமத்து சேனல். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் பிரியாணி. அதுக்கு வந்து 2 பேக்கெட் காளான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டால் நம்மளுக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருக்கிற மண் எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பெருசாக இருக்கிற காளானை வந்து 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத 2 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்படியே எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து இன்றைக்கி நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு 2 கிளாஸ் அரிசி வந்து ஊற வச்சுக்கலாம். மொதவே ஊற வைக்காதீங்க, பிரியாணி செய்கிறப்ப ஊற வச்சா போதும். வாங்க இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கலாம். 3 பட்டை, 4 லவங்கம், அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஏலக்காய், 3 கடற்பாசி, 1 ஸ்பூன் கசகசா, 1 அன்னாச்சி எடுத்துக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே 2 சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பச்சை மிளகா இந்த மாதிரி லைட்டாக கீறி கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பட்டை சோம்பு எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை இருந்தால் கூட 2 போடுங்க. இப்போ பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு வந்து கட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 4 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு கொத்து மல்லித்தழையை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாதி உள்ளே சேர்த்துக்கலாம், இன்னும் பாதியை கடைசியில் தூவி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துனா நல்லா மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் தயிர் சேர்த்துறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க சாப்பாட்டு அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரிசி மெஷர் பண்ணோம்ல, 2 கிளாஸ் அரிசிக்கு 3 to 3.75 அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ தான் வந்து லைட்டாக கொதி விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லா கொதி விடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம பாதி மல்லித்தழை வச்சுருந்தோம்ல, அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு விசிலே போதுமானதாக இருக்கும். அப்படியும் வந்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா விடணும் அப்படின்னு தோணுனா ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா சிம்மிலேயே வச்சு இன்னொரு விசில் விடுங்க. இப்போ விசில் வந்துடுச்சு. பாருங்கள் பிரியாணி எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ பிரியாணி ரெடி. ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள். சாப்பாடு செய்கிற அரிசியில் கூட பிரியாணி சூப்பராக இருக்கும். இது கூடவே தயிர் வெங்காயம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும். வேறு ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.